வணக்கம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். தொடர்ந்து பேச்சுரிமையோடு பயணத்தில் இணைந்திருக்கின்ற நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நேற்று தமிழக வெற்றிக் கழகம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் அன்னதானம் என்ற நிகழ்ச்சியை நடத்தி முடித்தி முடித்திருக்கிறார்கள். எல்லாருக்கும் சோறு போட்டிருக்காங்க. எல்லோருக்கும் இல்லை, இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் அந்த பேனரை பின்னாடி கட்டி வச்சுக்கிட்டு அந்த ரசிகர் மன்ற தளபதிகள் சோறு போட்டிருக்கிறார்கள். அதை பற்றி தான் பேசப்போகிறோம். இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதுதான் உங்களுடைய சேனல். தொடர்ந்து விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போதுதான் நான் விவாதிக்கின்ற விஷயங்கள் உங்கள் செல்போன் கதவுகளை தட்டும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்க, பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. சரி, இப்போ சோறு போட்டிருக்காங்க சார். நாட்டில் என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது? நேற்றைக்கு முதல் நாள் தான் திரு பிரகாஷ்ராஜ் அவர்கள் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் வழங்கப்பட்ட அம்பேத்கர் சுடர் விருதை பெற்றிருக்கிறார். இங்கே வந்து வாங்கிட்டு போயிருக்கார். மிக சிறப்பாக பேசியிருக்கிறார். ஏன் பிரகாஷ்ராஜை சொல்லுகிறேன் என்றால், கர்நாடகாவில் இருக்கிறார். கர்நாடகா எப்படிப்பட்ட மாநிலம் என்பது தெரியும். அங்கே அங்கே இருந்து தைரியமாக அவர் அரசியலிலே தன்னுடைய இருப்பை வெளிப்ப வெளிப்படுத்தி கொண்டு அநியாயத்தை, அகம்பாவத்தை எதிர்த்து அவர் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜனநாய ஜனநாயகத்திற்கான ஒரு குரல் அங்கே தொடர்ந்து ஒலித்து கொண்டிருக்கிறது. எதற்கும் பயப்படவில்லை. அதற்கு அவருக்கு சரியான நேரத்தில் இந்த விருது கொடுக்கப்பட்டிருக்கிறது. வாழ்த்துக்கள் திருமாவளவன் அவர்களுக்கும் அவருடைய இயக்கத்திற்கும். சரி, இப்போ நாம் விஜய் அவர்களுடைய இந்த சோறு போட்ட விஷயத்தை பார்ப்போம். அதாவது தமிழகம் இப்பொழுது புளிச்சியப்பக்காரன், அதாவது பசியப்பக்காரர்கள் புளிச்சியப்பக்காரர்கள்னு ரெண்டு பேர் இருக்காங்க. அதிகமாக சாப்பிட்டு தொடர்ந்து பசியே எடுக்காமல் ருசிக்காக மட்டுமே சாப்பிட்டு விட்டு வயிற்று உபாதையால் கோளாறால் அடிக்கடி புளித்த ஏப்பத்தை விட்டு கொண்டிருப்பவன் புளியேப்பக்காரன். அவனுக்கு பசினா என்னன்னே தெரியாது. பசியேப்பக்காரன்னா தொடர்ந்து உழைப்பு, சரியான உணவில்லை, அவனுக்கு எப்பொழுதும் பசித்து கொண்டே இருக்கும். பசியேப்பக்காரர்கள் நிறைந்த மாநிலமா புளியேப்பக்காரர்கள் நிறைந்த மாநிலமா என்றால் தமிழகத்தில் தான் கொடுக்குறாரு ஐயா. இருபது கிலோ இலவச அரிசி கொடுக்குறாங்க. பத்தாவதுக்கு இலவச பஸ், மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை, கல்லூரிக்கு செல்லுகின்ற மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும். அது மட்டுமல்ல, கர்ப்பிணி பெண்களுக்கு மாதம் ஆறு மாத ஆறாயிரம் ரூபாய், குழந்தை பிறந்தவுடன் அதற்கு ஒரு உதவித்தொகை, அதுபோக திருமண உதவித்தொகை, இன்னும் எத்தனையோ திட்டங்களை, நலத்திட்டங்களை இவங்க செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இங்கே பசியப்பக்காரனாக இருந்தால் வட மாநிலத்துக்காரன் இங்கே எதுக்கு இங்கே வேலை செய்கிறான், இவனே வேலை செஞ்சிருவான்ல. ஆகவே இந்த விஜய் அவர்கள் போட்ட சாப்பாட்டை சாப்பிடுவதற்கு யார் சென்றிருப்பார்கள் என்றால் இன்னொரு ருசியான சாப்பாடு இந்த வேலை, இந்த வேலைக்கு ஒரு வித்தியாசமான சாப்பாடு என்று சாப்பிட போயிருப்பார்களே ஒழிய, சரி இந்த சோறு போட்டவன்லாம் ஜெயிச்சிருக்கானா? சோறு போட்டு ஹீரோவாக முடியுமா? அன்னதானம் போட்டு ஹீரோவாக முடியுமா? இது ஒரு அரசியலுடைய எந்த தாக்கத்தை ஏற்படுத்தும், என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? நாங்கள் இருக்கிறோம்னு காட்டிக்கிறதா? என்ன நடந்துக்கிட்டு இருக்கு நாட்டில்? என்னையா நடந்துக்கிட்டு இருக்கு? நாளைக்கு ஜனநாயகம் நிலைக்குமா என்னன்னே தெரியாது. இராணுவ தளபதிக்கு, முப்படைகளின் ஒட்டுமொத்த தளபதிக்கு அவங்க ஒரு மாதம் தேர்தல் விதி நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கும் பொழுதே ஒரு மாதம் அவருக்கு நீ பதவி நீட்டிப்பு கொடுத்திருக்கிறார்கள். நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சி மெஜாரிட்டி கிடைக்க முடியவில்லை, யாரும் அவர்களுக்கு பின்னால் செல்லவில்லை என்றால் இராணுவ ஆட்சியை அமல்படுத்துவதற்கு தயாரா அவர்கள் என்ற எண்ணம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதைத்தான் மக்கள், பொதுமக்கள் இருந்து அத்தனை பேரும் அரசியல்வாதிகள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். குறைந்தபட்சம் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டாமா ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர்? ஜனநாயகம் இல்லைன்னா அப்புறம் கட்சி எங்கே? கட்சி ஜனநாயகம் இல்லாத நாட்டிலே கட்சி எதற்கு? கட்சியை நடத்தி என்ன பண்ணுவீங்க? அப்போ பாரதிய ஜனதா கட்சியோடு போய் சேர்ந்துக்கிட்டு அவர்களுடைய ஜால்ரா கட்சியாகுவீங்களா? சரி, சோறு போட்டவர்கள் நிலைமையெல்லாம் என்ன? சோறு போ யார் தெரியுமா சோறு போடுறதுல ஹீரோயிசம் இருக்கியா? இன்றைக்கு காசாவில் கொண்டு வைத்து சாப்பாடு கொடுக்குறான் பாருங்க. பாலஸ்தீனத்தில் பசியோடும் தாகத்தோடும் பல நாட்கள் விடாப்பிடியாக போராடி கொண்டிருக்கின்ற, கையிலே கிடப்பதை வைத்துக் கொண்டு போராட்டங்கள் களத்திலே நிற்கின்றார்கள் இந்த பாலஸ்தீன மக்கள், பாலஸ்தீன போராளிகள். அவர்களுக்கு கொண்டு வைத்துக் கொண்டு உணவு, குடிதண்ணீர் தெரித்து விழுகின்ற அந்த ஏவுகணைக்கு மத்தியிலே, இஸ்ரேல் அடிக்கின்ற அந்த ஷெல்லடி தாக்குதல்களுக்கு மத்தியில இந்த உணவுகளை, உணவு ஏற்றிய லாரியை, உணவு பொட்டலங்களை, தண்ணீர் பாட்டில்களை கொண்டு வைத்து உயிரை பணைய வைத்து கொண்டு போய் கொடுக்கிறான் இல்லையா, அவன்தான் ஹீரோ. சோறு கொடுக்கறதுல அர்த்தம் அதுதான். ஈழத்தில் மாட்டிக்கொண்ட பொழுது அந்த கடைசி போரிலே உயிரை பணயம் வைத்து இந்தியாவிலிருந்து உணவு கொஞ்சமாவது கடத்தி கொண்டு போய் கொடுத்தான்ல மக்களுக்கு. இலங்கை இராணுவத்தின் பிடிக்குள் சிக்காமல் ஓடி சென்று இலங்கை இராணுவத்தின் அந்த ஷெல்லடி தாக்குதலுக்கு மத்தியிலும் தங்களால் முடிந்ததை கொண்டு போய் கொடுத்தான்ல, அவன் ஹீரோ.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்த அம்மா பாட்டுக்கு தண்ணியை திறந்து விட்டு போயிட்டாங்க, ஜெயலலிதாவும் சசிகலாவும். செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டுட்டு எவன் என் கேட்டக்கிறது கேட்டால் என்னன்னு சொல்லி போயிட்டாங்க. வெள்ளம் நிரம்பி யாருக்கும் உணவோ போரூர் ஏரியெல்லாம் ஒன்றாகி விட்டது. ரோட்டுக்கு மேலே பாலத்துக்கு மேலே வந்தது. ஒவ்வொரு வீட்டிலும் எவ்வளவு இரண்டாவது ஃப்ளோர் மூணாவது ஃப்ளோர் வரைக்கும் கூட தண்ணீர் வந்தது. பல நாட்கள் பட்டினி. அப்போதெல்லாம் உணவு பொட்டலங்களை, தண்ணீரை, குடிதண்ணீரை எடுத்துக்கொண்டு வீடு வீடாக சென்று படகுலே சென்று தன்னார்வமாக கொடுத்தான்ல உணவு, அதுதான் ஹீரோயிசம். அவன் தான் ஹீரோ. அவ்வளவு கொடுத்துமே கடைசியாக இரநூறுவாய் வாங்கிட்டு ஓட்டு போட்டுவிட்டாங்க. மறுபடியும் அதிமுக தானே ஆட்சிக்கு வந்தது. சோறு கொடுத்தவன் அதையெல்லாம் மறந்துட்டாங்க. தண்ணியை திறந்து விட்டதை, தங்களை வெள்ளத்தில் ஆழ்த்தியதை, தங்களுக்கு உணவு கொடுக்க முன்வராத அதிமுக அரசுக்கு மறுபடியும் ஓட்டு போட்டார்கள். யாரோ கொண்டு வந்து கொடுத்த உணவுப் பொட்டலங்களிலே ஜெயலலிதாவுடைய படத்தை ஸ்டிக்கர் அடித்து கொண்டு வந்து, யாரோ கொண்டு வந்து கொடுத்த உணவுப் பொட்டலங்களில் ஸ்டிக்கர் அடித்து என்ன தங்களுடைய ஸ்டிக்கரை, புரட்சி தலைவியுடைய போட்டோ போட்ட ஸ்டிக்கரை ஒட்டி அதை கொண்டு போய் கொடுத்தாங்கல்ல. அன்றைக்கு அண்ணாதி திமுக காரன் எத்தனை பேர் வீடு வீடாக கொண்டு வைத்து சாப்பாடு கொடுத்தா, பொட்டலம் கொடுத்தார்கள், தண்ணி கொடுத்தார்கள். அதையெல்லாம் இவர்கள் நினைத்து பார்த்தார்களா? இன்று பசி, இன்றைய பசிதான் ஞாபகம் இருக்கும். நேற்று பிரியாணி போட்டது மனை சொந்த விக்கா தாலி கட்டிய மனைவிக்கே குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுக்கே மறந்து போயிருமையா. நேற்று கொடுத்த பிரியாணி எல்லாம் ஞாபகம் வராது. இன்றைக்கு பட்டினா இன்றைக்கு திட்டுறதான் திட்டுவாங்க. ஐயோ உன்னைய கட்டிக்கிட்டு என்னத்தை கண்டேன், என்ன சோகத்தை கண்டேன், நேற்று தானே பிரியாணி வாங்கி கொடுத்தேன், அல்வா வாங்கி கொடுத்தேன், இன்னைக்கு ஒரு நாள் இருக்கிற கஞ்சியை குடிக்கும். இப்படித்தான் உணவு என்பது, சாப்பாடு என்பது, பசி என்பது நிரந்தரமானது. அது எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்கும் வயிற்றிலே. அதுக்கு போட்டுக்கிட்டே இருக்கணும். உள்ளே பசித்து கொண்டிருக்கின்ற அந்த இதுக்கு நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கணும். ஆகவே நீங்கள் இது வேலைக்காகுமா என்று எனக்கு தெரியவில்லை. உணவு கொடுப்பது இதெல்லாம் ஒரு அரசியல் நடவடிக்கையா? மக்கள் மத்தியில் என்ன விதமான தாக் தாக்கத்தை ஏற்படுத்தும்? எங்கேயோ சிரியாவில் நடந்தது உள்நாட்டு யுத்தம் நடக்குது, லிபியாவில் உள்நாட்டு யுத்தம் நடக்குது, அங்கேயெல்லாம் நமது விஜய் பல்டி அடித்து போய் அப்படியே உணவுப் பொட்டலம் கொடுக்கிறார் என்றால் அங்கே கொடுத்தால் கூட நாம் சொல்லலாம், லேண்ட்ஸ்லைடு, பூகம்பம் பூகம்பம் நடக்கின்ற பொழுது அந்த வெள்ள பாதிப்பு நேரங்களிலே உடனடியாக மக்களுக்கு உணவு சமைத்து கொண்டு போய் கொடுத்தால் அந் அந்த நேரத்தில் கொடுங்க, அதற்கு ஒரு தாக்கம் இருக்கும். என்னுடைய மக்களை பசியால் துடிக்க விட மாட்டேன் என்று இதுக்காக புயலடிக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்க முடியும்? மறுபடியும் ஒரு வெள்ளம் வரும்னு வேண்டிக்கிட்டு இருக்க முடியுமா? நடக்கின்ற அரசியல் நிலைகளுக்கு ஏற்ப தன்னை தகவமைத்து கொண்டு நீங்கள் அரசியலை செய்யாவிட்டால் நடக்காது.
ஏன்னா உங்களுடைய முதல்ல வீட்டை விட்டு வெளியே வாங்க சார். உங்களுக்கும் மக்களுக்கும் இடையிலே ஒரு மிகப்பெரிய இடைவெளி இருக்கிறது. ஏன் மக்களுக்கு என்ன, உங்களுக்கும் ரசிகர்களுக்கும் உங்களுடைய ரசிக பட்டாளத்துக்கும் உங்களுடைய ரசிகர் மன்ற நிர்வாகிகளுக்கும் இடையிலே கூட மிகப்பெரிய இடைவெளி இருக்கிறது. அந்த இடைவெளியை இட்டு நிரப்ப வேண்டாமா? தோளோடு தோள் நின்று மக்களோடு மக்களாக நின்று எப்போ வந்து கலக்கப் போகிறீர்கள்? இரண்டரை கலக்க வேண்டாமா? இரண்டரை கலக்க வேண்டும் நடிகர் விஜய் அவர்களே. அதுதான் ஒரு அரசியலிலே வெற்றி பெறுவதற்கான ஒரு மக்களோடு மக்கள் பிரச்சனைகளோடு எப்பொழுதும் கலந்திருக்க வேண்டும். இன்றைக்கு பிரகராஜ் பிரகாஷ்ராஜ் அங்கிருந்து வந்து இன்றைக்கு விருது வாங்கி கொண்டு போகிறார். சந்தோஷம். ஏனென்றால் எப்போதும் மக்கள் மக்களோடு இருக்கிறார், மக்களை பாதிக்கின்ற விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் பேச்சை கேட்டு ஒரு ஆயிரம் பத்தாயிரம் ரெண்டாயிரம் இளைஞர்கள் வருவாங்க, வீதிக்கு வருவார்கள், திரள்வார்கள். நாளைக்கே டெல்லியில பிரச்சனைகள் வேறு மாதிரி என்றால் டெல்லி புறப்படுவதற்கு தயாராக இருக்குமா இளைஞர் விஜயுடைய படை? கிளம்பி போவீங்களா? முற்றுகையிடுவீங்களா? செங்கோட்டையை முற்றுகையிடுவீர்களா? ஜனநாயகத்தை இந்த நாட்டிலே மீட்டுக் கொண்டு வருவதற்காக முற்றுகையிடுவீர்களா? அன்னைக்கும் சோறு போட்டுக்கிட்டு இருப்பீங்களாயா? ஆகவே இந்த சோறு போடுறது, இந்த பம்மாத்து வேலைகளை எல்லாம் இந்த தமிழகம் நிறைய பார்த்து விட்டது, இந்த உலகம் நிறைய பார்த்து விட்டது. வேலைக்கு வேற ஏதாவது உருப்படியாக பண்ணுங்க. இந்த நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்கறது என்ன, அதெல்லாம் அரசு இலவசமாக கொடுக்குது. நாங்கள் தான் பழைய புத்தகங்களை, எங்களுடைய சீனியர் மாணவர்கள் படித்த பழைய புத்தகங்களை அரை விலைக்கு வாங்கி கிழிந்த பக்கங்களை ஓட்டி, பழைய நோட்புக்குகளுடைய எழுதாத பக்கங்களை எல்லாம் வாங்கி தைத்து புது நோட்டாக்கி இப்படியெல்லாம் படித்தோம், கற்று வந்தோம். ஆகவே இன்றைக்கு எல்லாமே கொடுத்துட்டாங்க அரசாங்கம். அது என்ன மாதிரியான விளைவுகளை எல்லாம் மாணவர்கள் மத்தியிலே இருக்கு ஏற்படுத்தி இருக்கிறது, இது இதுவும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதெல்லாம் அது தனியாகவே விவாதிக்க வேண்டிய விஷயம். அதையெல்லாம் மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம், பார்ப்போம், பேசுவோம், நிறைய பேசுவோம். நிறைய மாற்றம் தேவைப்படுகிறது நம்முடைய நாட்டிலே, நிறைய மாற்றம். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.